இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு பக்தன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யோபு கடந்து வந்த வழி மிகவும் கசப்பான ஒரு அனுபவம், எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு அனுபவம், நண்பர்களால் தூஷிக்கப்படுகிற ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தின் மத்தியிலே தான் எல்லாவற்றையும் இழந்து நின்றபோது அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்ற விசுவாச வார்த்தைகளை சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். அந்த சூழ்நிலையில் தான் யோபு சொல்லுகிறார், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் எனக்காக பெரிய காரியங்களை செய்வார், என்னுடைய பலவீனங்களை எடுத்து போடுவார், என்னை சுகப்படுத்துவார், எனக்கு இரண்டத்தனையான நன்மைகளை தருவார் என்ற அந்த காத்திருப்பிலே ஆண்டவர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 2 தீமோத்தேயு 1:12 நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் என்னை பிரசங்கியாகவும் போதகனாகவும் ஏற்படுத்தினார். ஒருவேளை அந்த அனுபவத்திலே நான் பலவிதமான பாடுகளை கடந்து வந்தாலும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், ஆகவே நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதாக சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை நீங்கள் பலவீனத்தோடு கூட காணப்படலாம், அல்லது நீங்கள் எல்லாவற்றையும் இழந்த ஒரு நிலைமையிலே காணப்படலாம். இனி நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, ஊழியத்தின் பாதையிலே நீங்கள் பாடுகள் அனுபவிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பலத்த கிரியைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவரையே நம்புவோம், அவரையே நோக்கி காத்திருப்போம். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிறார். உங்கள் கண்கள் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆண்டவர் அவ்விதமாய் உங்களை பலப்படுத்துவார், வழிநடத்துவார், அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நிரப்புவார். ரெண்டத்துணையான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். இந்த பிரசன்னம் ஒவ்வொருவரையும் பலமாய் சூழ்ந்து கொள்ளட்டும். கடந்து போனவைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறீர். ஆண்டவர் பலவீனங்களை எடுத்து போடுகிறீர். ரெண்டத்தனையான நன்மையினாலே ஆசீர்வதிக்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். விசுவாசிக்கிறவன் பதறான் என்ற வசனத்தின்படி விசுவாசித்த எல்லாவற்றையும் சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.